அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்து கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 286. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே கல்லாமை என்கிற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதல் அவர். அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதல் அவர். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் என்றால் இந்த வாழ்விலே ஒவ்வொன்றிலும் அற வழியிலான அளவு தெரிந்து அதன்படி செயலாற்ற தெரியாதவர்களே. களவின் கண் என்றால் களவு என்கின்ற திருட்டின் மீது கன்றிய காதல் அவர் என்றால் மிகுந்த ஆசைகள் கொண்டிருப்பர். அதாவது இந்த வாழ்விலே ஒவ்வொன்றிலும் அற வழியிலான அளவு தெரிந்து அதன்படி செயல்கள் ஆற்ற தெரியாதவர்களே களவு என்கின்ற திருட்டின் மீது மிகுந்த ஆசைகள் கொண்டிருப்பர் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளை பற்றி ஔவையார் இவ்வாறு குறிப்பிடுகிறார். தார்மீக வாழ்க்கையின் இன்றியமையாத அதிகாரத்தினுடைய ஒரு பாடநூல் திருக்குறள் என்று திருக்குறளை பற்றி ஔவையார் கூறியிருப்பதாக அறிகிறோம். கல்லாமை, அதாவது களவு செய்யாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அதி அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகிற பொழுது கவிஞர் தஞ்சை என் ராமையா தாஸ் இயற்றிய ஒரு பழம்பெரும் அற்புதமான அருமையான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தன்மானத்தை விரும்புகின்ற, தப்பான வழிகளிலே வருமானத்தை விரும்பாத ஒரு நாயகன் தனது நாயகியுடன் சேர்ந்து மாறு வேடமிட்டு கள்ள நெஞ்சங்கள், களவாடும் உள்ளங்கள் கொண்ட கள்வர்கள் மத்தியிலே திருடி பிழைக்க நினைக்காதீர்கள், உழைத்து பிழைத்து மானத்துடன் ஈனத்தனங்கள் இல்லாமல் வாழுங்கள் என்று பாடி அறிவுரைகள் கூறுவதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகனும் நாயகியும் இவ்வாறு கூறுவார்கள். உழைத்து பிழைக்காமல் களவு செய்து அதனால் வருகின்ற பொருள் செல்வத்தை கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இத்தர்களே, நீங்கள் ஊரை அடித்து பிழைக்க வேண்டாம். ஏரை பிடிச்சு உழைத்து யாருக்கும் பயப்படாமல் மானம் ஒன்றே பெரிதென எண்ணி அளவோடு அனைத்தையும் அனைத்து நன்மைகளையும் பெற்று புகழுடன் மானத்துடன் அறத்துடன் வாழுங்கள் என்று அளவு முறையோடு வாழுகின்ற அவசியம், அறவாழ்வினுடைய ரகசியம் தெரிந்து கொள்ளுங்கள். திருடி பொருள் சேர்க்கின்ற எண்ணம் உங்களுக்கு வராது என்கிற அற்புதமான கருத்தினை அந்த நாயகனும் நாயகியும் அந்த கயவர் கூட்டத்தினுடைய மத்தியிலே எடுத்துரைக்கின்ற அந்த நீதிக்குரிய பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1956இலே வெளிவந்த மதுரை வீரன். தஞ்சை என் ராமையாதாசினுடைய அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு ஜி ராமநாதன் இனிமையாக இசையமைக்க, டி.எம். சௌந்தரராஜன் ஜிக்ஸியுடன் பாடுகின்ற அந்த சிறப்புமிக்க உயர்வுமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. ஊரை அடிச்சு பிழைக்கவும் வேண்டாம், யாருக்கும் நீ பயப்பட வேண்டாம். ஊரை அடிச்சு பிழைக்கவும் வேண்டாம், யாருக்கும் நீ பயப்பட வேண்டாம். ஏரை பிடிச்சு மானம் பெரிதாய் வாழ வேணுங்க. ஏரை பிடிச்சு மானம் பெரிதாய் வாழ வேணுங்க. நாமே வாழ வேணுங்க, நாமே வாழ வேணுங்க. ஊரை அடிச்சு பிழைக்கவும் வேண்டாம், யாருக்கும் நீ பயப்பட வேண்டாம். ஏற பிடிச்சி மானம் பெரிதாய் வாழ வேணுங்க. ஏரை பிடிச்சி மானம் பெரிதாய் வாழ வேணுங்க. நாமே வாழ வேணுங்க, நாமே வாழ வேணுங்க. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, இந்த வாழ்விலே ஒவ்வொன்றிலும் அற வழியிலான அளவு தெரிந்து அதன்படி செயலாற்ற தெரியாதவர்களே களவு என்கின்ற திருட்டின் மீது மிகுந்த ஆசைகள் கொண்டிருப்பர் என்கின்ற கல்லாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் களவாடுவதில் நாட்டம் கொள்ளாமல் உழைத்து பிழைத்து உன்னத நிலையை அடைந்து வாழ்விலே புகழையும் சிறப்புகளையும் பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 287. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.